எல்லாம் தத்து கொடுக்கும் பெத்த மனம் இங்கு கல்லு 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 கல்லு. பெத்த கடன் தீர்த்து கொடுக்கும் பிள்ளை மனம் இங்கு கல்லு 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 கல்லு. பெத்ததெல்லாம் தத்து கொடுக்கும் பெத்த மனம் இங்கு கல்லு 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 கல்லு. சாவான சாவு அது எல்லோருக்கும் நிச்சயமே, ஆனாலும் இவளுக்கது நித்தமும் தான் சத்தியமே. சாவுக்காக பயந்து இந்த ஜீவன் மருந்ததில்லையடி. பெத்த நோவு அவளை வதைக்குது, இத நெஞ்சம் தாங்கவில்லையடி, இத நெஞ்சம் தாங்கவில்லையடி. பெத்ததெல்லாம் தத்து கொடுக்கும் பெத்த மனம் இங்கு கல்லு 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 கல்லு. பெத்த கடன் தீர்த்து கொடுக்கும் பிள்ளை மனம் இங்கு கல்லு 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 கல்லு. பெத்ததெல்லாம் தத்து கொடுக்கும் பெத்த மனம் இங்கு கல்லு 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 கல்லு.